G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அதிமுகவின் கிளை அமைப்பு, வட்டம் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள், செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்வதற்காக கள ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் அதிமுக கட்சி பணிகளை மேம்படுத்துவது தொடர்பான கருத்துக்களை பெற்றிடவும், புதுப்பிக்கப்பட்ட கட்சி உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் அனைவரிடமும் சென்றடைந்ததா என்பதை உறுதி செய்திடவும், அதன் விவரங்களை அறிக்கையாக அளிக்கவும் உள்ளனர். இந்த குழுவில் முன்னாள் அமைச்சர்களான K P Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Thangamani, Velumani, Jayakumar, C V Shanmugam, C V Shanmugam, Semmalai, ப வளர்மதி மற்றும் வரகூர் அருணாச்சலம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அதன்படி இந்த குழுவினர் கட்சி அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரில் சென்று கள ஆய்வு செய்து அதன் விவரங்களை வருகிற டிசம்பர் ஏழாம் தேதிக்குள் அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளனர். அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் அங்குள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் இருபத்தி இரண்டாம் தேதியான இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் velumani தலைமை தாங்கினார். அப்போது கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் முன்னாள் மாவட்ட நிர்வாகி முத்தையா, கடந்த தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்கை அதிமுக இந்த தொகுதியில் பெற்றுள்ளது. அதற்கு காரணம் மாவட்ட செயலாளர்கள்தான். இவர்கள் கட்சி தொண்டர்களுக்கு அறிவுரைகள் ஏதும் வழங்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்து மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது மாவட்ட செயலாளராக உள்ள கணேஷ் ராஜாவின் ஆதரவாளர்கள் அவர் பேசி முடித்தவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொள்ளவும் தொடங்கினர். அப்போது மேடையில் இருந்த முன்னாள் அமைச்சர் sp velumani, யாரும் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டாம், சமரசமாக அமருங்கள் என பல முறை அறிவுறுத்தினார். ஆனாலும் அதனை கேட்க மறுத்த தொண்டர்கள் சுமார் ஐந்து நிமிடங்கள் கடுமையான வாக்குவாதத்திலும் மோதலிலும் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இருக்கைகளும் அடித்து நொறுக்கப்பட்டன. செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களின் ட்ரைபாடுகளையும் பிடுங்கி கட்சியினர் மோதிக்கொண்டது பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதன் காரணமாக ஆய்வுக்கூட்டம் நடைபெற்ற இடம் போர்க்களமாக காட்சியளித்தது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மத்தவங்க வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. ஃபர்ஸ்ட் உட்காருப்பா. ஏய், மத்த உட்காருங்க. ஏய் தம்பி, தம்பி உட்காரு. ஏய் உட்காரு, உட்காரு.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.